நல்லா இருக்கு.
ஐயா வணக்கங்க.
சொல்லுங்க.
அந்த இப்போ லேட்டஸ்ட்டாக அந்த கருந்துளை ஃபோட்டோ ஒன்று வந்துருக்குங்கய்யா.
ம்.
அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கய்யா. அதை எப்படி எடுத்தாங்க எப்படின்னு கொஞ்சம் டீட்டெயில் சொல்லுங்க.
கருந்துளைங்கிறது என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்குவோம். கருந்துளைக்கு இன்னொரு பேர் இருக்கு, சிங்குலாரிட்டின்னு ஒரு பேர். இது மாதிரி ஒரு கருந்துளைன்னு ஒரு பொருள் இருக்க முடியும் அப்படின்னு ஐன்ஸ்டீன் அவருடைய பொது சார்பியல் தத்துவத்துல அவர் சொல்லியிருக்கிறார். இந்த கருந்துளைக்கு உருவம் கொடுத்தவர் சந்திரசேகர்ன்ற ஒரு இந்திய நாட்டு பிரஜை, தமிழர். அவர் 1920-25 ஐன்ஸ்டீன் வாழ்ந்த காலத்திலேயே அங்கே படிக்க போயிட்டார் அமெரிக்காவில். அதுக்கப்புறம் 40-45 வந்து சூரியனை பற்றி ஆராய்ச்சி பண்றார். சூரியன்னா நட்சத்திரங்கள். இப்போ அந்த நட்சத்திரங்கள் வந்து நம்ம பக்கத்தில் இருக்கிறதுனால நம்ம சூரியன் சொல்றோம், தொலைவில் இருக்கிறது நட்சத்திரம்னு சொல்றோம். நட்சத்திரங்கள் தனித்தனியா இருப்பதாக நினைக்கிறோம். உண்மையிலே நட்சத்திரங்கள் கூட்டம் கூட்டமாக தான் இருக்குது. நாம நட்சத்திரம்னு நினைக்கிறது ஒவ்வொன்றுமே பல பல கோடி நட்சத்திரங்களுடைய தொகுப்பு தான். நமக்கு தொலைவிலேருந்து பார்க்கறதுனால ஒரு புள்ளி மாதிரி தெரியுது. அப்போ ரொம்ப சக்தி வாய்ந்த டெலஸ்கோப் வச்சு பார்த்தா தான் அது வந்து பல கோடி நட்சத்திரங்கள் சேர்ந்த ஒரு தொகுப்பு தான் அது அப்படின்றது நமக்கு தெரியும். ஒரு டெலஸ்கோப் மூலம் பார்த்தோம்னா அது வந்து ஒரு புள்ளியாக தான் தெரியும். இந்த ஒரு புள்ளிக்குள்ள ஒரு கோடி நட்சத்திரங்கள் இருக்கிறது எப்படி நம்ம பிரித்து பார்க்க முடியும்? அது பேர் ரெசல்யூஷன் பேர். ரிசால்வ் பண்ணி பார்க்கறது, அதை விரித்து பார்க்கணும். இதுக்கு மிகப்பெரிய டெலஸ்கோப் வேணும். இந்த நட்சத்திரங்களுக்கு வந்து ஒரு வாழ்நாள் உண்டு. நம்ம சூரியனுக்கு வாழ்நாள் வந்து 11 பில்லியன் வருஷங்கள். இப்போ ஏற்கனவே 5 பில்லியன் வருஷம் அதுக்கு ஓடிடுச்சு. இப்போ நடு வயசுல இருக்கு. இன்னொரு 5 பில்லியன் வருஷத்துக்கு அப்புறம் சூரியனும் மறைஞ்சு போயிடும். அதனுடைய எரிபொருள்லாம் தீர்ந்து போயிடும். இந்த எரிபொருள் தீரும் போது என்ன ஆகும் அப்படின்னா, ஒவ்வொரு முறையும் அது ஒரே பொருளை எரிக்கிறது இல்லை. ஆரம்பத்துல ஒரு நட்சத்திரம் அல்லது சூரியன் ஹைட்ரஜன் சொல்லக்கூடிய ஒரு இருக்கிறதுலே மிக சிறிய அணு, அதனுடைய கரு ஹைட்ரஜன் நியூக்ளியஸ், அதை ஒன்றாக இணைத்து ரெண்டை ஒன்றாக சேர்த்து ஹீலியமாக மாற்றும். அது ஒரு வாயு தான். ஹீலியமும் ஒரு வாயு, ஹைட்ரஜனும் ஒரு வாயு. அது வாயுன்னு நம்ம சொல்ல முடியும். எல்லாமே அது சூரியன்ல இருக்கக்கூடியது எல்லாமே நியூக்ளியஸாக தான் இருக்கும். எலக்ட்ரான்லாம் தனித்தனியாக பிரிஞ்சு போயிருக்கும். இருந்தாலும் நம்ம பேச்சுக்கு நம்ம ஹைட்ரஜன்னு சொல்லுவோம். இது ஹீலியமாக மாறும் பொழுது உபரியாக கொஞ்சம் சக்தி கிடைக்குது. இந்த ஹைட்ரஜன்லாம் தீர்ந்த பிறகு என்ன பண்ணும்? ஹீலியத்தை மறுபடியும் அது பயன்படுத்த ஆரம்பிச்சிடும். ஹீலியத்தை ஹீலியத்தையாக சேர்க்கும். அப்போ கரி உண்டாகும். கரியை மறுபடியும் ஒன்றா சேர்த்து நியூக்ளியஸ் சேர்த்து அடுத்து இருக்கக்கூடிய ஒரு பொருள் தோரியமாக மாறும். இப்படியாக மாறிக்கிட்டே போவது கடைசியில் இரும்பா போய் முடியும். இரும்பு ஆன பிறகு அந்த சூரியன்ல எரிப்பதற்கு ஒன்றுமே இல்லை. இரும்பை வந்து சேர்த்து நியூக்ளியஸை சேர்த்து சக்தி கொண்டு வர முடியாதனால இடையிலேயே அது பல நிலைகளை அடையும். ஹைட்ரஜன் தீர்ந்து போகும்பொழுதே மற்ற கார்பன்லாம் தீரும் பொழுதே அது ரெட் ஜெயண்ட்ன்ற ஒரு நிலைக்கு ஆளாகும். செம்பூதம்னு பேர். அப்பவே பூமி அழிஞ்சிடும். நம்முடைய சூரியன் செம்பூதமாக மாறும் பொழுது மெர்க்குரி, வீனஸ், பூமி, செவ்வாய் எல்லாம் உள்ள போயிடும். அந்த அளவுக்கு சூரியன் பெருசாயிடும். வியாழன், சனி கிரகம் மட்டும்தான் அதுல இருந்து பிரிஞ்சிருக்கும். அப்புறம் கடைசியில என்னதான் ஆகும் அப்படின்னும் பொழுது ஒரு பெரிய வெடிப்பு ஏற்படும். வெடிப்பு ஏற்படும் போது அது மேல் தோல், இந்த வெள்ளையா நம்ம வெளிச்சமா பார்க்குற இந்த சூரியனுடைய மேல் பகுதி வந்து சிதறி நாலா பக்கமும் பரவிடும். அந்த உள்கரு வந்து என்னாகும், தன்னுடைய ஈர்ப்பு சக்தினால நசுங்கி உள்ள வந்து பந்தா மாறிடும். சூரியனுடைய அளவு எவ்வளவு பெருசு அப்படிங்கிறது நம்ம கற்பனையே பண்ணி பார்க்க முடியாது. பூமியினுடைய அளவு 9 கோள்கள் மொத்தமா சேர்த்து சூரியன்கிற ஒரு பாட்டிலில் அதனுடைய லிக்விடா ஊத்துனோம்னா ஒரு ஸ்பூன் தான் இருக்கும். பூமி, வியாழன், சனி, செவ்வாய், புதன், அப்புறம் புளூட்டஸ், யுரேனஸ் எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாக உருக்கி காய்ச்சி எடுத்தோம்னா சூரியன்கிற ஒரு குடுவையில் 2 லிட்டர் பாட்டிலில் ஒரு ஸ்பூன் கூட வராது. ஆனால் சூரியன் எவ்வளோ பெருசுன்னு பாருங்க. அப்பேற்பட்ட சூரியன் கோயம்புத்தூர் அளவுக்கு சிறுசாயிடும். ஆனால் அந்த சூரியனுக்கு கூட அத்தனை பொருள் அந்த அந்த பொருள் கூட இருக்கும். இப்படி வந்து நட்சத்திரங்கள் வந்து தன் கடைசி காலத்துல மரணத்துல இப்படி ஒரு சின்ன பொருளாக மாறிடும். கொட்டைப்பாக்கு சைஸுக்கு வந்து உருண்டு திரண்டுடும். அது ரெண்டு விதமான நிலை இருக்கு. ஒன்று நியூட்ரான் ஸ்டார்னு பேரு, இன்னொன்று பிளாக் ஹோல்.
எந்த நட்சத்திரம் நியூட்ரான் ஸ்டாராக மாறும், அதான் நியூட்ரான்கள் நிறைந்த ஒரு பொருளாக மாறும், அல்லது பிளாக் ஹோல் சொல்லக்கூடிய ஏகத்துவம் சிங்குலாரிட்டியா மாறும் அப்படிங்கிறத சந்திரசேகர் தான் அதை நிர்ணயித்தார். அதுக்கு சந்திரசேகர் லிமிட்னு பேரு. நம்ம சூரியனை போல 2.5 மடங்கு பெருசா இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் கருந்துளையாக மாறும், 2.5 அளவுக்கு குறைவா இருக்கிறதெல்லாம் வந்து நியூட்ரான் ஸ்டாராக மாறும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். இதுதான் அந்த கருந்துளையுடைய சரித்திரம். இதை வந்து அவருடைய குருநாதர் ஹட்டிங்டன் போன்றவங்கெல்லாம் கேலி பண்ணாங்க. இது என்ன, இது இப்படி எல்லாம் பேசுறீங்க, இது கண்ணால பார்க்காமலே எப்படி சொல்ல முடியும், இது சரியில்லையே அப்படின்லாம் அவங்க சொல்றாங்க, டிஸ்கரேஜ் பண்றாங்க. அவர் வந்து அதை ஒரு புக்காக எழுதி அப்படியே பப்ளிஷ் பண்ணிட்டு விட்டுட்டார். 1980ல தான் அவருக்கு வந்து நோபல் பரிசு கொடுத்தாங்க. அப்பத்துலேருந்து இந்த கருந்துளையை தேடுற படம்லாம் ஆரம்பிச்சிருது. நோபல் பரிசு கொடுத்த பிறகுதான் அதை பற்றி ஒரு அக்கறையே ஏற்படுது. இந்த கருந்துளைன்னு சொல்லக்கூடியது வந்து ஒளியில்லாத சூரியன் நட்சத்திரம் தன் ஒளியெல்லாம் இழந்துடுச்சு. அது மேல் பரப்பொருள் எல்லாம் கொரோனான்னு சொல்லக்கூடிய பகுதி, அதில் இருக்கக்கூடிய உள்ள அந்த வாயு பகுதி எல்லாமே சிதறி ஓடிடும். அப்படி ஓடுகின்ற நிகழ்ச்சி ரொம்ப பிரகாசமா இருக்கும். அது பேர் சூப்பர் நோவான்னு பேர். வானத்துல எங்கேயாவது சூப்பர் நோவா தெரிஞ்சதுன்னா அதை டெலஸ்கோப்ல வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கவங்க எங்கேயாவது ஒரு இடத்துல திடீரென்று ஃபிளேர் ஆகும் ஒரு நட்சத்திரம், அப்போ அது வெடிச்சு சிதறுது அப்படின்னு தெரியும். அப்படின்னா உடனடியாக அங்கே வந்து கருந்துளையோ அல்லது நியூட்ரான் ஸ்டாரோ உண்டாகும். அதை குறித்து வச்சுட்டு அந்த இடத்த பார்க்கறது வழக்கம். நியூட்ரான் ஸ்டாரையோ அல்லது கருந்துளையோ நம்மளால் பார்க்க முடியாது. ஏன்னா ரெண்டுத்துக்குமே வெளிச்சம் கிடையாது, சுயம் பிரகாசம் இல்லாதது. அப்ப எப்படி அதை பார்க்க முடியும்? கருந்துளைங்கிறது வந்து வெறும் கருத்து தானா, உண்மையிலே அது இருக்குதா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. இப்போ சந்திரசேகரனுடைய கோட்பாட்டுக்கு வந்து ஒரு முக்கியம் கொடுக்கணும்னு சொன்னா அது யாராவது ஒருத்தர் நேரடியாக பார்க்க வேண்டியிருக்கு. ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸ்ன்றது கேள்விப்பட்டிருப்பீங்க. உடம்பு செயல்படாமல் வீல் சேர்ல இருப்பார். அப்படி வந்து பிரீஃப் ஹிஸ்டரி ஆஃப் டைம்னு நம்ம ஒரு புக் எழுதியிருக்காரு. அதை நான் தமிழில் எழுதியிருக்கிறேன், காலம் அப்படின்னு. அவர் வந்து இந்த கருந்துளைன்றது வந்து அபாரமான சக்தி வாய்ந்தது. சக்தினா ஈர்ப்பு சக்தி. ஒரு பொருள் திரண்டு இருக்கிறதுனால அந்த திரண்ட பகுதியில வந்து ஆகாயம் வளைந்திருக்கும். அங்க இருக்கின்ற பொருள் தன்னை நோக்கி இழுத்துக்கொள்ளும். அந்த கருந்துளையிலிருந்து வெளிச்சம் கூட வெளியே வர முடியாது. ஒருவேளை அதுக்கு வெளிச்சம் இருந்ததுன்னா, வெப்ப சக்தியோ அல்ல வெளிச்சமா இருந்தா கூட அது வெளியவே வர முடியாது, அதுக்குள்ளே சுத்திக்கிட்டு இருக்கும். அந்த அளவுக்கு ஈர்ப்பு சக்தி, ஒளியையுமே தனக்குள்ளே இழுத்துக்கும். அக்கம் பக்கத்துல ஏதாவது வெளிச்சம் இருந்தாலும் இழுத்துக்கும். பக்கத்துல ஏதாவது ஸ்டாரோ அல்லது வந்து கேலக்சி இருந்ததுன்னா அதுல உறிஞ்சிக்கும். உறிஞ்சி உள்ள போய் விழுந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் அது எங்க போச்சுன்னே தெரியாது, மாயமா மறைஞ்சிடும். ஆனா உள்ளுக்குள்ளதான் இருக்கும். அது எப்படிப்பட்டது என்னதுன்னு யாருக்கும் தெரியாதனால அதுக்கு சிங்குலாரிட்டின்னு பேர் வச்சிருக்காங்க.
அங்க வந்து பொருள், ஆற்றல், காலம், இடம் எல்லாமே போயிடும். கருந்துளையில வந்து காலமே கிடையாது. அங்க கிளாக்கு வந்து டிக் டிக்னு அடிக்காது. இடம் எப்படி இருக்குன்னா இன்ஃபினிட்டா சுருங்கி இருக்கும், அளவு இல்லாமல் அது சுருங்கி இருக்கும். சரி, இப்படிப்பட்ட ஒரு பொருளை தன்னை காட்டிக்கவே முடியாதுங்கிறதுனால அது எப்படி பார்க்க முடியும்னா, நாம வந்து அதனுடைய மறைமுகமான முறையில அதை பார்க்க முடியும். எப்படி பார்க்க முடியும்னா, அதுக்கு வந்து ஒரு அக்ரீஷன் டிஸ்க்னு ஒன்று உண்டாகும். பக்கம் பக்கத்துல பொருளெல்லாம் அது திரட்டி இழுத்துக்கிட்டே இருக்கிறதுனால, தன்னுடைய ஈர்ப்பு சக்தி இழுக்கிறதுனால அந்த பொருளெல்லாம் வேகமாக அதை நோக்கி பாயும். ஒளி வேகத்துல பாயும் பொழுது ஒன்னோட ஒன்று முட்டிக்கிட்டு உரசும் பொழுது பிளாஸ்மாங்கிற ஒரு வெளி மிகுந்த ஒரு பொருள் உண்டாகும். அந்த பொருள் வந்து கருந்துளை முதல்ல சுத்திக்கிட்டே இருக்கும். சுத்திக்கிட்டே இருந்து கடைசியில் அதுக்குள்ள போய் விழும். இப்படி வந்து தொடர்ந்து செய்வதனால கருந்துளையை சுற்றி ஒரு பெரிய ஒரு வட்டம் இருக்கும், அப்படி அக்ரீஷன் டிஸ்க் இருக்கும் அப்படின்னு ஒன்று சொல்றாங்க. இந்த அக்ரீஷன் டிஸ்க்ல இருக்கக்கூடிய பிரகாசமான சூரிய ஒளி, அந்த அந்த பிளாஸ்மா ஒளியெல்லாம் கருந்துளைக்குள்ளேயும் போயிடும். கொஞ்சம் போகாதது வெளியே சிதறி நாலா பக்கமும் போகும். அதனால அதை நம்ம பார்க்க முடிஞ்சதுன்னா ஒரு டோனட் ஷேப்ல அல்லது மெதுவடை சமயத்துல வடிவத்துல அது வெளிச்சமா ஒரு வட்டமா தெரியும் அப்படிங்கிறது ஒரு கம்ப்யூட்டர் மாடல். இப்போ கம்ப்யூட்டர் மாடல் ஒன்று வச்சிருக்கிறாங்க. ஆனா இதே ஒரு பொருள் எங்க இருக்குதான்னு பார்க்கணும் இல்லையா? வானத்துல எத்தனையோ பொருட்கள் இருக்குது, ஆனா இந்த மாதிரியான ஒரு காட்சியை நம்ம பார்த்துட்டோம்னா கருந்துளைக்கு அது ஆதாரமா இருக்குங்கிறாங்க. இப்பதான் அதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. இந்த ஒரு கருந்துளை இருக்கக்கூடிய மிக சிறிய கருந்துளையே ரொம்ப சிறியதுன்னு சொன்னேன் இல்லையா, கோயம்புத்தூர் சைஸ் அல்லது தமிழ்நாடு சைஸ் தான் இருக்கும். அது எங்க இருக்குதுன்னு பார்த்தோம்னா 55 ஒளியாண்டுகள், மில்லியன் ஒளியாண்டுகள். நினைச்சு பார்க்கவே முடியாது. ஒரு ஒளியாண்டுங்கிறது ஒளியினுடைய வேகம் ஒரு வருஷத்துல எவ்வளவு தூரம் போகுமோ அது ஒளியாண்டு. ஒளியினுடைய வேகம் ஒரு வினாடிக்கு 300,000 கிலோமீட்டர். ஒரு கண் சிமிட்டும் நேரத்துல 300,000 கிலோமீட்டர் போகக்கூடியது ஒளி. இப்படி ஒரு மணி நேரம், ஒரு நாள், 365 நாட்கள் சேர்ந்து போய்கிட்டே இருந்ததுன்னா எவ்வளவு தூரமோ அது ஒரு ஒளியாண்டு. இந்த நாம இப்ப எடுத்திருக்க போட்டோ வந்து 55 மில்லியன் ஒளியாண்டுகளுக்கு அப்புறம், ஒரு ரெண்டு இல்லை, 55 மில்லியன் ஒளியாண்டுகளுக்கு அப்பால் இருக்கக்கூடிய ஒரு பொருளை பார்க்கிறார்கள். அப்போ இப்ப பார்க்கின்ற அந்த கருந்துளையினுடைய போட்டோகிராஃப் வந்து கருந்துளை நடந்து 55 மில்லியன் வருஷத்துக்கு அப்புறம் நமக்கு தெரியுது. இப்ப அந்த கருந்துளை எப்படி இருக்கோ நமக்கு தெரியாது. இப்பதான் நமக்கு ஒளி வந்து நம்ம பூமியை சேர்ந்துருக்கு. இதை பார்ப்பதுக்கு வேண்டிய டெலஸ்கோப் வந்து பூமி அளவு இருந்தால் தான் அதை பார்க்க முடியும். யாராவது பூமியையே டெலஸ்கோப்பா மாற்ற முடியுமா? அல்லது பூமி முழுக்க டெலஸ்கோப் ஆக்க முடியுமா? முடியாதுன்றதுனால பூமியில ஒரு 5-6 இடங்களில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய டெலஸ்கோப்புகளை ஒருங்கிணைத்து எல்லா படங்களையும் ஒன்று திரட்டி ஒரே பொருளை பார்க்க வைத்தார்கள் இந்த ஆகாயத்துல. அந்த பொருள் இருக்கின்ற இடம் M37 அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நெபுலா. இந்த நெபுலாவின் மத்தியில அது இருக்கிறதாக ஏற்கனவே பேச்சு வழக்கில் இருந்ததுனால அதை நோக்கி அவர்கள் குறிவைத்து கடந்த 2-3 வருடங்களாக அந்த ஒரே இடத்தை அந்த டெலஸ்கோப் பார்த்து கொண்டே இருந்தது. அத்தனை ஒளியை திரட்டி பல வருடங்களாக திரட்டிய ஒளியை கம்ப்யூட்டர் கிட்ட தினமும் பல மில்லியன் டெராபைட்ஸ் ஒரு மணி நேரத்தில் டெராபைட் இன்ஃபர்மேஷன்ஸ் அது வந்து ப்ராசஸ் பண்ணி அதை தொகுத்து நமக்கு வழங்கியிருக்கிறாங்க. உண்மையிலேயே டெக்னாலஜிக்கலி தொழில்நுட்பத்தில் மிக சிறந்த ஒரு வெற்றியாக நம்ம இதை பார்க்கலாம். ஆனால் கருந்துளை பார்த்ததை விட அது கருந்துளை பார்க்க செய்வதற்கு அவங்க எடுத்துக்கொண்ட முயற்சிகளும் அதுக்காக பொருள் செலவும் உழைப்பும் ஒரு உண்மையை வந்து நிரூபிக்கணுங்கிறதுக்காக அவங்க எடுத்துக்கிட்ட எத்தனமும் நம்ம பாராட்டக்கூடியது.